இந்த ஊர்ல எங்க இருக்குன்னே தெரியாதுதான். ஆனா இதே சோசியல் மீடியாவை பார்த்து தான் நாங்க வர்றோம், இல்லைன்னு சொல்லல. என்னுடைய ரத்த உறவுகள் எங்கெங்க இருக்கோ அங்க இருக்கிற உறவுகள் எல்லாரும் இங்க வந்தா இங்க இடமே பத்தாது, இந்த டெல்டாவே தாங்காது. ஏன்னா அந்த அளவுக்கு தென் மாவட்டத்துல இருக்கிற மக்கள் வாழ்றோம் நாங்க. ரெண்டாவது, கீர்த்தியாவுடைய இறந்ததை இறந்ததாகவே நானும் நினைக்கவே இல்லை. ஏன்னா எங்க அம்மா சொன்னதை வச்சு ஏதாவது ஒரு உருவத்துல இதே தாசில்தாராவோ இதே இன்ஸ்பெக்டராவோ அந்த பொண்ணு வரும், மீண்டும் வருவா. அப்ப அவளுடைய பாடத்தை காட்டுவா. அவ உருவத்துல நீங்க பாப்பீங்க, இதே தேவேந்திர குல சமுதாய ஒரு பெண்ணை பாப்பீங்க, மறு கீர்த்தியாவை பாப்பீங்க. ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்க சொல்றதே இதுதாங்க. ஏன்னா எங்க இனத்துல மட்டும் இல்லைங்க, எல்லா இனத்துல பிறந்த பொண்ணும் சரி ஆணும் சரி, உயிருங்கிறது அழிக்கக்கூடிய விஷயம் இல்ல. அந்த உயிரை ஏன் நீங்களே எடுக்கிறீங்க? ஏன் ஜாதியை சொல்லி பேசுறீங்க? அவன் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். என்னையா பள்ளச்சி பள்ளச்சிங்கிறீங்க? பள்ளச்சினா என்ன? வரலாறு படிச்சிருந்தா தானே உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த பேசுறேனே நானே ஜான்சி மல்லத்தியாரே வரலாறுனா என்னன்னு தெரியாதுதான். என்னட்ட என் கணவர் கேட்பாரு, நீ வரலாறு படிச்சியா முதல்ல அப்படின்றாரு. நான் ஏன் வரலாறு படிக்கணும், எதுக்கு வரலாறு படிக்கணும், எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுவேன், அதைத்தான் சொல்லுவேன். இன்னைக்கு என் அம்மா அப்பா உழைச்சாதாங்க என் வீட்டுல சோறு. எங்க அம்மா ஆக்கி போட்டாதான் எனக்கு தட்டுக்கே சோறு வரும். ஏன்னா நான் சோறே ஆக்குனது இல்லை. நான் இப்படிதான் மக்கள் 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 சேவையில வரேனே, அப்புறம் எப்படி? ஏன்னா நான் குடும்பத்தை விட நான் என் மக்களை நேசிக்கிறேன். என் மக்களுக்கு ஒண்ணுன்னா நான் நிக்கிறேன். இந்த வயசுல பதினெட்டு வயசுல ஆரம்பிச்சேன் என்னுடைய கால் பயணங்கள் என் மக்களை மட்டும், என்னுடைய இனத்துல மட்டும் இல்ல, எல்லா மக்களுக்கும் ஒரு பிரச்சனை நான் போய் நிக்கதான் செய்யறேன். இங்க உள்ள எல்லாருக்குமே நான் யாருங்கிறது எல்லாருக்குமே இன்ஸ்டா பெப்பி இதுல இருக்கிற ஜான்சிராணியை தான் தெரியும். ஜான்சிராணி மல்லத்தியார்னா இவங்களா அப்படின்னு என்கிட்ட வந்து கேக்குறவங்களும் இருக்காங்க. ஆனா நான் யாருக்கிட்டையும் இதை சொல்லிக்க மாட்டேன். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளை, நம்மள போய் என்னத்தை வெளிப்படி சொல்லிக்கிட்டுன்னு எதுக்காக பேசுறோம்? மயக்க புடிச்சு சும்மா எங்க எங்களுக்காக வேண்டதுக்கு பேசிட்டு இருக்கோமா? இல்ல. கீர்த்தியா போல இன்னொரு தங்கையை இழக்க கூடாது. கீர்த்தியா குடும்பம் போல உட்காந்துக்கிட்டு இருக்காரே அப்பா பிள்ளைய இழந்து. ஏன்னா பிள்ளைய இழந்தவங்களுக்கு தாங்க அதோடைய வலி வேதனை தெரியும். பெண்ணை பெத்தவங்களுக்கு தாங்க அதோடைய வலி வேதனை தெரியும். ஏன்னா என் அம்மா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நைட்டும் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்படி ஒரு தாய் ஊத்துல நானும் பிறக்கவே இல்லைன்னு ரொம்ப கவலைப்படுவேன். ஆனா இப்ப நான் சொல்றேன், கீர்த்தியாவுடைய மரணம் பெரும் மனசுல சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு, மயக்கு பிடிச்சு அழுக முடியாத அளவுக்கு இருக்கு. ஏன்னா என் தங்கைக்கு நான் நடந்தா நான் அப்படி பாத்துக்கிட்டு இருப்பேனா? இன்னைக்கு கீர்த்தியா இடத்துல இருந்து நான் நான் வந்து என் தங்கை இதே அதே சர்மிளா இன்ஸ்பெக்டர் நானா இருந்தா நான் பாத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா ஐயோ மருந்தை குடிச்சிட்டாங்க, அடுத்து வண்டி எடு, பிள்ளைய தூக்கு. ஏன்னா அந்த மெடல் உனக்கு கிடைச்சிருக்கும். இன்னைக்கு நீ அவளை காப்பாத்தணும்னா உனக்கு மெடல் கிடைச்சிருக்கும். ஏன் உன் கண்ணு முன்னா தானே அவன் உயிரை போக விட்ட அவ்வளவு நேரம். இப்ப எனக்கு என்ன ஒரு டவுட்னா, அந்த மூத்த பிள்ளை வந்து மயங்கிருச்சு, அது அந்த பையன் தூக்கிட்டு போறத வீடியோல பாக்குறோம். இவ போய் உட்கார்ந்து அழுகுறா. உட்கார்ந்து அழுகுறவ எப்படிங்க செத்துருப்பா?
ஏன் ஒருவேளை நீங்களே சொல்லி ஊசியை போட்டு கொண்டிருக்க மாட்டீங்க? எனக்கு சில சில கேள்விகள் நான் மட்டும் கேட்கல, என்னை சார்ந்தவங்களும் கேட்கதான் செய்யறாங்க. நல்லா உட்கார்ந்து கத்துறவ எப்படி திடீர்னு சாவா? அதுதான் எங்களுடைய கொஸ்டின்ஸ் என்னன்னா, ஒருவேளை ஸ்டேஷனுக்குள்ள வச்சு நீங்களே மருந்தை ஊத்தி விட்டுருக்க கூடாதா? ஏன் நீங்களே அவளை வந்து ஆஸ்பத்திரிக்கு தாமதப்படுத்தி இவ இருந்தா ஏதாவது நம்ம கிட்ட மீண்டும் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்பா நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கும், நீங்களே ஊசி போட்டு கொண்டிருக்க மாட்டீங்களா? இந்த கேள்வியெல்லாம் நாங்களும் உங்ககிட்ட கேட்போம். ஏன்னா எங்களுக்கு அந்த கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா அவங்களாம் கேட்கல. ஆனா இதெல்லாம் நான் கேட்டிருக்க மாட்டேன். நான் இருந்தேன்னா ஸ்டேஷன் அடிச்சு நொறுக்கி இருப்பேன். நொறுக்கிட்டு இதே சர்மிளா காக்கி சட்டையை பொம்பளையோட பார்க்க மாட்டேன். அவதான் ஆம்பளை, ஆம்பளைக்கு சமமால இருந்திருக்கா. ஆ? யார மதிக்கணும் யார மதிக்க கூடாதுன்னு தெரியாத ஒரு நாதாரிய போய் இன்ஸ்பெக்டர் அம்மா ஆ காக்கி சட்டை போட்டா அவங்களுக்கு என்ன காக்கி சட்டையோட உடை என்ன? நீங்க பிறந்ததுல இருந்தா போட்டுக்கிட்டு இருக்கீங்க, பிறந்ததுல இருந்தா காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆ? லஞ்சம் வாங்கி திரிஞ்சு லஞ்சத்துல குடும்பம் நடத்துற உங்களுக்கே அவ்வளவு வீச்சாட்டம்னா, பத்து பைசா எதிர்பார்க்காம மக்கள் மக்கள் நாங்க கத்தி மைக்க புடிச்சு பேசுற எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? ஆ? ஒரு உயிரை இழந்தவங்களுக்கு தாங்க அதோடைய வலி வேதனை தெரியும். சும்மா உங்களை எல்லாம் வர்ற டைம் போற டைம் போறவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு லஞ்சம் வாங்கி குடும்பம் நடத்துற உங்களுக்கு இதுல வேற பெருமை வேற. ஆ? காக்கி சட்டை, காக்கி சட்டையோட மதிப்பையே கெடுத்துட்டாங்க இந்த சர்மிளா. அதே ஜான்சி ராணி தான் இதே அந்த முதுகுளத்தூர்ல இளைஞர் ஸ்டேஷன்ல ஜான்சி ராணி என்ன மாதிரிதான் அவங்களும் பேசுவாங்க. நான் ஒரு பஞ்சாயத்து விஷயமா போயிருக்கேன், நான் யாருன்னே தெரியாம நார்மலா எல்லா மக்களும் மாதிரி நானும் போறேன். அங்க வர்ற கேஸ் எல்லாம் எப்படி பாக்குறாங்க எப்படி பேசுறாங்கன்னு இதே டிஎஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நான் போறேங்கிறத. ஆனா அந்த லேடி ஒரு பதினோரு மணி போல வர்றாங்க. வந்து காருக்குள்ள வந்து உட்காந்துட்டு இறங்கி போய் ஒரு சேர்ல உட்கார்றாங்க. இவங்க பஞ்சாயத்துக்குள்ள போறவங்க போல ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள் இப்படி கையை கட்டி நிக்கிறாங்க. நான் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறேன் என்னதான் பண்றாங்க அப்படின்ட்டு. இந்த மேடம் என்ன பண்றாங்க, அவங்கள வான்னு சொல்லுமா அவ்வளவு நேரம் பெரியவங்க வயசுலாம் மூத்தவங்க அவங்களாம் நிக்கிறாங்க. இந்த அம்மா இப்படி அட்ன காலை போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா அந்த காக்கி சட்டை அந்த யூனிஃபார்முக்குள்ள திமிரு. நான் அந்த வீடியோ எடுத்திருந்தா எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் அந்த காக்கி சட்டை சொடக்கு போட்ட நேரத்துல அந்த ஸ்டேஷனை விட்டு நீக்கணும்னு என்னுடைய ஆசை. அதே மாதிரி நடத்தணும். ஏன்னா நாங்க சொல்லாம நடத்தினோம். சில பேர் சொல்லிட்டு செய்வாங்க, நான் சொல்லாம நடத்தினேன். உடனே அந்த அம்மா நான் அங்க நிக்கிறதே தெரியாம இவங்க யாரு அப்படின்னாங்க. நான் யாரா இருக்கணும் அவங்க கிட்ட கேள்வி. சாதாரண மக்கள் தான் நானும், உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தான், என் பேரு ஜான்சி ராணி தான் அப்படின்னு. அப்படிங்களா, சரி இருங்க வந்துடுறேன்ட்டு அந்த அம்மா போயிருச்சு. என்னை இவங்களை வீட்டுக்கு போக சொல்லுங்க. நான் ஒரு பஞ்சாயத்து விஷயமா போனவள என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. சரி ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கும் போல போயிட்டா போக சொல்லிட்டாங்கட்டு மறுநாள் காலைல வர்றேன்.
மறுநாள் காலையில அந்த அம்மா காரை விட்டு இறங்கல. வந்து ஸ்டேஷன்ல என்னமோ கையெழுத்து போடுற மாதிரி வந்துச்சு. திரும்ப வந்து கார்ல வந்து உட்காந்துருச்சு. அப்ப நான் என்ன பண்ணேன்னா எதுவுமே சொல்லல. டிஎஸ்பி போன் அடிச்சுட்டு சார் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு நான் சொல்லிட்டேனம்மா வந்துருவாங்க அப்படின்னாங்க. எவ்வளவு நேரம் தான் வராங்க, அன்னைக்கு பொழுதையும் ஓட்டுச்சு. ஆனா இதுக்கு நம்மளா நேரடியா அது மோத முடியாது, எந்த மாதிரி இப்ப என்னணுமோ அந்த மாதிரி பண்ணி விடுவோம்னு அத மறாநாளே ஒரு வேலையா அதை என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு பண்ணிட்டு அதே டிஎஸ்பி கிட்ட சொன்னேன், அன்னைக்கு சொன்ன இன்னைக்கு செஞ்சேன்னு. அந்த மாதிரி செய்யறவங்க தான் நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா இன்னைக்கு பதினாலு நாள் போராட்டம். இந்த போராட்டத்தை நீங்க வந்து இன்றையோட முடிச்சு விட்டுட்டீங்கன்னா நல்லது. ஆனா மீண்டும் இந்த போராட்டத்தை நீங்க வேற மாதிரி சந்திக்க நினைச்சா நாங்களும் வேற மாதிரி சந்திக்க தயாரா புடிஞ்சுதான் அங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம் நடுக்காவேரியில. சும்மா ஒண்ணு அங்க இருந்து வந்து உட்காரல. பதினாலு நாள் சும்மா வந்து வந்தா உட்காந்தோம் சாப்பிட்டோம் இப்படியே போனோன்றதுக்காக அங்க வரல. எங்களுடைய கடும் போராட்டத்தை நீங்க சந்திப்பீங்க. எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்க அமைதியாக இருப்போம். எங்களுடைய நீதி தடுமாற்றத்தை கண்டா எங்களுடைய தடுமாற்றத்தை நீங்க பாப்பீங்க. எங்களை போல இன்னும் உருவானவர் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையும் நீங்க கண்ணுல பாப்பீங்க. அப்ப இந்த டெல்டா பகுதியில என்ன நடக்குதுங்கிறதையும் நீங்க பாப்பீங்க. ஏன்னா அதுக்காக நாங்க வந்து அமைதியாக இருக்கிறோம். ஏன்னா அமைதியை காக்கணுன்றதுக்காக அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். கீர்த்தியோடைய மரணத்தை இன்னும் பதினாலு நாளுன்றாலே நமக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா என் கூட பிறந்தவளை இழந்த மாதிரி இருக்குங்க. இங்க வந்து நான் உறவுகளோட வந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தது மட்டும் இல்ல, அவளும் ஒரு பொண்ணு தானே, அவளும் எவ்வளவு எவ்வளவு ஆசைகளோட இருந்திருப்பா. ஆஹ் அவளுடைய ஆசையில சிதைச்சிட்டாங்கல்ல. சிதைச்ச அவங்களே இருக்கும்போது சிதைஞ்சு போன இவளுக்காக அவ இருக்க கூடாது. ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு நைட் அவ தூங்காம அவளே செத்து போயிடணும். இனியா செத்துருப்பான்னு நினைச்சோம். ஆனா அதே காக்கி சட்டைக்கு பாதுகாப்பை கொடுத்து சேரை கொடுத்து சோத்தை கொடுத்து வச்சிருக்கா முட்டா பயலுக. முட்டா பயலு ஒன்னா நம்பர் முட்டா பயலுக இந்த டெல்டா பகுதியில இருக்க. ஏன் டிஎஸ்பி தெரியாதா, எஸ்பி தெரியாதா? ம் இதே எஸ்பி வீட்டுல நடந்தா வேடிக்கை பாப்பீங்களா? இதே டிஎஸ்பி வீட்டுல நடந்தா வேடிக்கை பாப்பீங்களா? ஏன்னா அதெல்லாம் வந்து எப்படின்னா உங்களுக்கு பெரிய நேரம் இஷ்யூ ஆயிருக்கும். இது வந்து சாதாரண ஒரு குடும்பம் தானே, என்ன பண்ணுவாங்க, இவங்களால என்ன பண்ண முடியும்? அதான் உங்களுடைய எண்ணங்கள். உங்களுடைய எண்ணங்களை சிதற விடுறதுக்கு தான் எங்களை மாதிரி யாருக்கும் இருக்கிறோம். அதை நீங்களே பாப்பீங்க. தென் மாவட்டத்திலிருந்து வந்து சும்மா வந்து உட்கார்ந்துருக்கீல, எங்களுடைய கடும் நடவடிக்கை நீங்க பார்க்க தான் போறீங்க. ஏன்னா என் மக்களுக்காக நான் இருக்கேன், எப்போதும் துணையா இருப்பேன். இந்த ஜான்சி மலத்தர் அப்ப சொன்னது இப்பயும் சொல்றேன். எப்ப மைக்க புடிச்சாலும் எந்த இடத்துலயும் இந்த ஜான்சி மலத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். என் இனத்து மக்களுக்காக எங்கேயும் என் உயிரே போனாலும் என் நெஞ்ச நிமித்தி நிற்பேன். ஏன்னா அன்னைக்கு சொன்ன வடிவு மலத்தியார் போலதான் இந்த ஜான்சி மலத்தியாரும். அதை யாரும் மனசுல வச்சுக்கங்க. எல்லா பொண்ணுங்களுமே இந்த மைக்கு பிடிச்சி பேசுவாங்கன்னு சொல்லும் போது இந்த நடுக்காவேரி மக்களுக்கு அதான் சொல்றேன், இங்க என்ன நடந்துச்சோ அதைத்தான் பேச சொல்றோம். என்ன நடந்தது நீங்க சொன்னா மட்டும்தான் வெளி உலகத்துக்கு தெரியும். ஏன்னா நாங்க அந்த இடத்துல இல்ல.
எதுக்கு பயப்படணும்? எதுக்காக பயப்படுங்க? நம்ம வீட்டுல நடந்திருக்கு இந்த பிரச்சனை, நம்ம பேசுறது எதுக்கு பயப்படணும்? ஏன்னா எல்லாரும் பேச பழகிக்கங்க. நடந்த உண்மையை தான் சொல்ல சொல்றமே தவிர சர்மிளா மாதிரி பொய் சொல்ல சொல்லல, சர்மிளா மாதிரி ஒரு கொலையாளி ஆக்க சொல்லல. சரிங்களா? நீதி கிடைக்கும் வரை நம்ம போராடுவோம். நன்றி.